UTV லங்காவுக்காக அக்ரம் நேரடியாக மைதானத்திலிருந்து.
எட்டு டீம்களை பிரிக்கப்பட்டு குடும்பத்தை சேர்ந்த வாலிபர்கள், மூத்தவர்கள் என்ற அமைப்பில் டோர்னமெண்ட் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. வத்தளையில் அந்தல ரோட்ல கூட இண்டோ கிரவுண்டு தான் நடக்குது. குடும்பங்களை ஒத்துமைப்படுத்துறதும் எங்களுடைய வாலிபர்களுடைய திறமைகளை வெளியாக்குறதும், இதே போல் இந்த ஒவ்வொரு குடும்பங்களுக்கு மத்தியில் உறவுகளை வளர்ப்பதற்காக வேண்டி, அதாவது அறிமுகப்படுத்துவதற்காக வேண்டியும், வரக்கூடிய வருங்கால சந்ததிகள் இவங்க ஒற்றுமையாக இருக்கணும் என்றதும்.
என் குடும்பத்தால் ஏற்பாடு பண்ண முழு குடும்பமும் ஒற்றுமைப்படணும் என்று சொல்லி ஒரு நோக்கத்தில் ரெண்டாவது வருஷமா வைக்கப்பட்ட டோர்னமெண்ட் இது. காலையில இந்த அழகான முறை நடந்து கொண்டு இருக்கு. இன்னும் ஒரு சில மேட்ச்கள் பாக்கி இருக்குது. இது நாங்கள் தொடர்ச்சியாக வருஷா வருஷம் வைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு முயற்சி ஒன்று செய்கிறோம்.
பஸ் அவ்வல் ஜாவியா ரோட், ஜாவியா பள்ளி முன்னுக்கு 30ஆம் நம்பர் ரோடு. தாத்தாவும் தங்கச்சிடையும் புள்ளைகள் தான். உங்க உம்மம்மாவும் உம்மம்மாட தாத்தாவும் அவங்களோட குடும்பம் மட்டும்தான் இது. எட்டு டீம், 80 பேர் விளையாடுறாங்க. எட்டு மேட்ச், எட்டு டீம் எடுத்து 30 மேட்ச் இது வரைக்கும் விளையாடிக்கிறாங்க. இத முழு நோக்கமும் என்னன்னு கேட்டாக்கா, இந்த குடும்பங்களை ஒத்துமைப்படுத்துற விஷயத்துல இதுக்கு தான் நான் எடுத்தீங்க. எங்களோட அவ்வல் ஜாவியா ரோட்ல இதுக்கு ஃபேமிலி இல்லாம நாங்க யாருமே எடுக்கல. ஃபேமிலியா மட்டும்தான் எடுத்துக்கிறோம். ஃபேமிலி இல்லாம வந்து கேட்டாங்க எங்ககிட்ட, நாங்களும் வந்து விளையாட ஆசைப்படுறோம், என்ன உங்களுக்கு செய்யணும்? ஒன்றுமே ஜென்ரேஷன் பின்னுக்கு வர வர ஜென்ரேஷன் எல்லாம் இதே மாதிரி ஒத்துமையா இருக்கணும்ன்றது தான் எங்களோட முழு நோக்கமும். துனியால எல்லாம் இருக்குது, வசதிக்கு வாய்ப்புக்கு எல்லாம் எல்லாம் கொடுத்திருக்கிறான். ஆனா குடும்பத்துல பிழைவுகளும் பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் நிறைய இருக்குது. அதை எடுத்து போடுறதுக்கு எங்கள்ட நோக்கமா வச்சு தான் இந்த ஒத்துமையை எல்லாருக்கும் சமுதாயம் இதை பார்க்கணும். ஸ்ரீலங்கா முழு மக்களும் பார்க்கணும், வெளி மக்களும் பார்க்கணும். நாங்க அயாத்தோட அடுத்த வருஷம் இதை விட சிறப்பா இன்னும் நல்ல அழகான முறையில் செய்யணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
இன்னைக்கு நான் சரியா ஒரு மார்னிங் 9:30லேருந்து நைட் 11 மட்டும் போவோம். அதில் எப்படின்னு கேட்டால் வந்து 11 ட்ராஃபிஸ் இருக்கும். 11 ட்ராஃபிஸ் எப்படின்னா எல்லாம் சைடுக்கு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ரன்னர்ஸ் அப்புக்கு, சாம்பியன்ஸுக்கு ட்ராஃபிக்கு, ரன்னர்ஸ் அப்புக்கு இருக்கு. Best bowler, best batsman and man of the series. நாங்கள் ஆல் ஓவர்ஸ், அதாவது எட்டு சைடும் ஏழு சைடோட ப்ளே பண்ணணும். அதில் யார் டாப் ஃபோர், அந்த டாப் ஃபோர் வந்து செமி ஃபைனல் வருவாங்க, செமிலேருந்து ஃபைனல் வருவாங்க. ஒவ்வொரு மேட்ச்லேயும் வந்து 4 ஓவர்ஸ், 4 ஓவர்ஸ் வந்து சிக்ஸ் பால்ஸ் வேண்டி தான் விளாடினாங்க. செமி அண்ட் ஃபைனல் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு பின்னால அதில் யார் வெற்றி பெறாங்களோ சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்றும் இருக்கு. மெயினாக வந்து கோல்ட் மெடல்ஸ் இருக்கு. வினர்ஸ் கம்பெனிக்கு வினர்ஸ், அதாவது கப்பும் அவங்களுக்கு கோல்ட் மெடல் அண்ட் சர்டிஃபிகேட்ஸ் இருக்கு. ரன்னர்ஸ் அப்புக்கும் அதே மாதிரி சில்வர் மெடல் அண்ட் கப்ஸ் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கும். இன்ஷா அல்லாஹ் இது தொடர்ந்து இனிமேல் நடந்து கொண்டே இருக்கும், வருடத்துக்கு ஒரு தடவை. இது குடும்பத்துடைய ஒத்துமையை காட்டுறதுக்காக. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் மௌத்து மட்டும் எங்களோட அத்தனை பேருடைய குடும்பத்தை கபூல் செய்யணும். இதுல எந்தவித பிரச்சனைகளும் இல்லாம எப்படி நாங்க இங்க எல்லாரும் ஒத்துமை ஆகிறோமோ அதன் போல இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலே ஒத்துமை ஆயிக்கணும் என்ற நோக்கம் தான் எங்கட. ஏண்டா ஜென்ரேஷனுக்கு எங்களுக்கு தெரியும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு யாருன்றது எங்களுக்கு தெரியும். இது அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு இது நாங்க யாருன்றது விளங்கிக் கொள்றதுக்காகத்தான் இது மெயின்.
மேற்பட்ட குடும்பத்தினர்கள் இங்கு வந்து சமூகம் அளிப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. யூடியூப் லங்காவுக்காக அக்ரம் அவர்கள் நேரடியாக மைதானத்திலிருந்து.